பணி நிரந்தரம் கேட்டு வரும் 31ஆம் தேதி சென்னையில் காத்திருப்பு போராட்டம் பொள்ளாச்சியில் அறிவிப்பு. மக்கள் நலப்பணியாளர்கள் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் பொள்ளாச்சியில் நடைபெற்றது. இதில் அச்சங்கத்தின் மாநில தலைவர் செல்லப்பாண்டியன் கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் போது, தமிழகம் முழுவதும் 35 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் மக்கள் நலப்பணியாளர்களுக்கு பணி நிரந்தர ஆணை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டங்களையும் நடத்தி வருகிறோம். திமுக ஆட்சியில் 3 முறையும் அதிமுக ஆட்சியில் 3 முறையும் மக்கள் நலப் பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். தற்போது 13,500 பேர் வேலை இழந்துள்ளார்கள். கடந்த தேர்தலில் மக்கள் நலப் பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்தது. ஆனால் இதுவரை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி மக்கள் நலப் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இறந்த 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் நலப் பணியாளர்கள் குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற மக்கள் நலப் பணியாளர்கள் குடும்பத்திற்கு 5 லட்சம் மற்றும் அவர்களது குடும்ப வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் வரும் 31ஆம் தேதி முதல் சென்னையில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும். எங்களது போராட்டங்கள் நிறைவேறும் வரை பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
தமிழகத்திலே மக்கள் நலப் பணியாளர்கள் 2/7/90 ஒரு 25,000 பேர் நியமிக்கப்பட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு 3 முறையும் அதிமுக அரசு 3 முறை பணி நீக்கம் செய்யப்பட்டு தற்போது 13,500 பேர் பணியிழந்து இருக்கிறோம். 2011 சென்னை ஹைகோர்ட்டு தீர்ப்பு அடிப்படையிலே மக்கள் நலப்பணியை மீண்டும் பணி வழங்குவேன் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் 2016 தேர்தல் அறிக்கையிலும் 2021 சொன்னார். அதன்படி இந்த 13,000 மக்கள் நலப்பணியாக்கும் தேர்தல் அறிக்கை சொன்னபடி நிரந்தரமான அரசு பணி வழங்கி எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகிற 31/1/2024 முதல் சென்னையில் தமிழ்நாடு மக்கள் நலப்பணியாளர் சங்கத்தின் சார்பாக அனைத்து பணியாளர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். தமிழக மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிற மாண்பு தமிழக முதலமைச்சர்கள் இதில் ஒரு 3000 பேர் இறந்து விட்டார்கள், 4000 பேர் பணி ஓய்வு விட்டு விட்டார்கள். எனவே மாண்பு தமிழக முதலமைச்சர்கள் அனைத்து பணியாளருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி அமுல்படுத்தி வாழ வைக்க வேண்டும் என்றும், இறந்து போன பணியாளர் குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பணமும் வாரிசுகளுக்கு வேலை வேண்டும் என்று கேட்டும், ஓய்வு பெற்ற பணியாளர் குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாயும் வாரிசுகளுக்கு வேலை வேண்டும் என்று கேட்டு வருகிற புதன்கிழமை முதல் சென்னையில் காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறோம். முதல்வர் கையால் பணி நியமனத்தை பெற்றே திரும்புவது என்று இந்த போராட்டத்தை முடிவு செய்திருக்கிறோம்.